வணக்கங்க, பட்டுக்கோட்டை அமுதமுகில். இன்றைக்கி என்ன நம்ம சேனலில் சமையல்னா இறாலை வச்சு ஒரு குழம்புங்க, செமையாக இருக்குங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அஞ்சாறு பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளிங்க, அப்புறம் உரிச்ச இறாலுங்க சுத்தம் பண்ணதுங்க. பாருங்கள், இறாலை சுத்தம் பண்ணிக்கலங்க, ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்த என்ட்ரு, இதனோட என்ட்ரு இருக்குது பார்த்தீங்களா, முன்னாடி இங்கனக்குள்ளே ஒரு குடல் இருக்கும், அதை உருகிட்டு தான் சுத்தம் பண்ணணும். எப்படி சுத்தம் பண்ணியிருக்கேன் பாருங்க. சில பேர் அப்படியே கிள்ளிட்டு போட்டுருவாங்க, அது உடம்புக்கு கெடுதி. அதனால் மறக்காமல் நீங்கள் இந்த மாதிரி பியூராக சுத்தம் பண்ணணுங்க, சுத்தமாக சுத்தம் பண்ணணும். இதோட என்ன சேர்த்து வைக்க போகிறோம்னா சொரக்காய். பிஞ்சு சொரக்காயாக இருந்துச்சுங்க, பட்டுக்கோட்டை போனோம்ல இன்னைக்கு, அப்போ பிஞ்சு சொரக்காய் விதையெல்லாம் வைக்கல பாருங்கள், அவ்வளோ பிஞ்சாக இருந்துச்சு. இதை போட்டு இதோட வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் சொரக்காயை வச்சு இறால் குழம்பு இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு என்ன தாளிச்சதுக்கு போடணும்னு நான் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தெளிவாக சொல்கிறேன், அதே மாதிரி பார்த்து நீங்கள் செய்யுங்க, சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா பழகுன மண்கடாயில் தாங்க வைக்க போகிறோம். மண்கடாய் வச்சு ஆயில் விட்டுருக்கேங்க. ரசம் வைப்போம்ல, அதுவும் வெந்தயமும் போட்டு தாளி பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், நம்ம வீட்டிலே பறிச்ச கருவேப்பிலை. மண்சட்டியில் எப்போ நம்ம தக்காளி போட்டாலும் நல்லா பிணைஞ்சிட்டு தான் போடணும். கொஞ்சம் நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் வதங்கி கொடுக்கணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்பு. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அதை சேர்த்துக்குவோம். இறாலு ரொம்ப விலைங்க அன்னைக்கு, நம்பவே மாட்டீங்கங்க. இது வந்து இரநூறுபா, பெரிய இறாலாம், அதனால் கூடமா பாருங்க. பத்து இறால் கூட இல்லைங்க. அஞ்சு போட்டிருக்கேனா, ஆறு ஏழு எட்டு பன்னெண்டு தான் கொடுத்துருக்கான் பாருங்க. இப்போ இதோடையே சுரக்காயை சேர்த்துக்கலாம். இறால் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. ஒரு பெரட்டு பெரட்டி கரைச்சி வச்ச புளிக்கரைசலை சேர்த்துக்கணும்.
தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு. நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் தாராளமாக மிளகாத்தூள் போடுவோம். சின்ன ஸ்பூனு தான், அதனால் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கணும். நாங்கள் ரெண்டு பேர் தான், அதனால் கொஞ்சமாக போடுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டு வேக வைப்போம். ஏன்னா சுரக்காய் வேகணும் இல்லையா? தண்ணி கொஞ்சம் விட்டு வேக வச்சுக்குவோம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் தேங்காய் கரைச்சி ஊற்றி இறக்க வேண்டியதுதான். மூடிடணும். அடித்து வச்ச தேங்காய் கரைச்சி பாருங்க, செமையாக ரெடி ஆயிடுச்சு இறால் குழம்பு. இறக்கி நான் காமிக்கிறேங்க.
பாருங்க, செமையாக இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறாலெல்லாம் வெந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை இறால் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. நல்லா எளிமையான முறையில் சொல்லி கொடுத்துருக்கேங்க. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. பாய்.